ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முள்ளங்கியும் சின்ன வெங்காயத்தையும் வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோம். முள்ளங்கியிலையும் சின்ன வெங்காயத்துலேயும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இதை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதில் இருக்கக்கூடிய நன்மைகள், மருத்துவ குணங்கள், ஊட்டச்சத்துக்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். இதில் உள்ள நன்மைகளும் மருத்துவ குணங்களும் தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் இதை எடுத்துக்காமல் இருக்க மாட்டேங்க. முள்ளங்கியும் சின்ன வெங்காயமும் நல்லா அலசிட்டு சின்ன சின்னதாக, இது ஒரு முள்ளங்கி எடுத்துக்கோங்க, ஒரு 5 இல்லைன்னா ஒரு 6 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதை நல்லா வெங்காயத்தை மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துருங்க. இதையுமே லேசாக மேலே உள்ள தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு மிக்சியில் போட்டு 2 சுற்று சுற்று ஒரு மாதிரி நர நரன்னு 2 சுற்று சுற்றுனீங்கன்னா வரும். அப்புறமா பின்ன வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த சாறை வந்து நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 50 ml வந்து நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா வயிற்றில் உள்ள கிருமிகள், நச்சுக்கள் இது எல்லாமே வெளியேறிடுங்க. ஆரோக்கியமாக வயிறுமே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அது இதை குடிக்கிறதுனால பார்த்திங்கன்னா கிட்னி சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. கல்லடைப்பு பிரச்சனையுமே வந்து சரி செய்யக்கூடியது இந்த முள்ளங்கிங்க. இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கிடும் போது தண்ணி வந்து அதிகமாக குடிக்கணுங்க. குறைஞ்சது வந்து 4 லிட்டர் தண்ணியாச்சும் அந்த நாள் முழுவதும் நீங்கள் குடிச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் சிறுநீரகம் வந்து நல்லா செயல்படும். அந்த கசடுகள், நச்சுக்கள் எல்லாமே வந்து வெளியேறிடுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா கல்லீரல், கணையம் எல்லாமே சிறப்பாக ஆரோக்கியமாக செயல்பட முடியுங்க. கிட்னிக்குமே நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுக்கும். கிட்னியில் உள்ள கற்கள் எல்லாமே வெளியேறிடும். அது மட்டும் இல்லை, ஆண்களுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும், ஆண்மை சக்தியை வந்து பெருக்கும், நரம்புகளுக்கு நல்ல பலன் கொடுக்கும், எழுச்சியை வந்து கொடுக்கும், மலட்டுத்தன்மையை போக்கக்கூடிய தன்மையும் இந்த ரெமடிக்கு இருக்குது. முள்ளங்கியும் சின்ன வெங்காயம் பலவித பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது. இந்த முள்ளங்கி ஜூஸ் குடிக்கிறதுனால ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும், மூளை வந்து சுறுசுறுப்பாக இயங்கும். முள்ளங்கியில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விட்டமின் சி சத்து இதில் அதிகமாக இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வைரஸ் கிருமிகள் நம்மளை அந்த அளவில் வந்து சீக்கிரமாக தாக்கவே தாக்காது. அந்த அளவுக்கு நன்மைகள் கொண்டது தான் முள்ளங்கியும் சின்ன வெங்காயங்க. முள்ளங்கி உடல் சூட்டை குறைக்கக்கூடியது. கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய உடல் சூட்டை வந்து குறைக்கும். கர்ப்பமாக இருக்கிற பெண்களும் பாலூட்டும் தாய்மார்களும் முள்ளங்கி எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா அதில் கால்சியம் சத்து, கந்தகம், பாஸ்பரஸ் இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்குது. மூல நோய் உள்ளவங்களும் சிறுநீரக கற்கள் உள்ளவங்களும் இந்த ஜூஸை 15 நாள் தொடர்ந்து குடிக்கணும். முள்ளங்கி ஜூஸ் குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் கூட இதை மருத்துவ குணம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம குடிச்சு தான் ஆகணும் இல்லையா? அது டேஸ்ட்டுக்காக நீங்கள் தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கோங்க. மூல நோய் உள்ளவங்க இதை தொடர்ந்து குடிக்கிறப்ப மூல நோய் சரியாகும். ரத்தத்தில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி ரத்தத்தை சுத்தப்படுத்தவும் இந்த முள்ளங்கி ஜூஸ் வந்து உதவுதுங்க. சிறுநீர் பிரச்சனை உள்ளவங்க வாரத்தில் 2 முறை குடிச்சுக்கோங்க. சிறுநீர் பிரச்சனை சரியாயிரும். வாயு தொல்லை, வயிற்றுப்போக்கு, தலைவலி, மயக்கம், தூக்கமின்மை இது எல்லாத்தையும் வந்து சரி பண்ணக்கூடியது இந்த முள்ளங்கி சாறும் வெங்காய சாறுங்க.
இருமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த சாறை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உடனே இருமல் வந்து சரியாயிருங்க. இந்த ஜூஸை குடிக்கிறதுனால பசியை வந்து நல்லா தூண்டும். வெரிகோஸ் வெயின் பிரச்சனை உள்ளவங்க இதை குடிக்கிறது ரொம்பவே நல்லது. இதில் உள்ள தாதுக்களும் உப்புக்களும் வெரிகோஸ் வெயினை வந்து குணப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்களும் இந்த இறப்பை இந்த ஆஸ்துமா பிரச்சனையை வந்து நல்லாவே வந்து சரி பண்ணக்கூடியது இந்த முள்ளங்கி ஜூஸுங்க. இதில் அதிகமாக இரும்பு சத்து இருக்குது. அதனால் ரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். முள்ளங்கி பார்த்தீங்க அப்படின்னா இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இதய சுவர்களை நல்லா பலமாக்கி இதயம் நல்லா செயல்படுறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கக்கூடியது இந்த ஜூஸுங்க, முள்ளங்கியும் சின்ன வெங்காயமுங்க. அதே மாதிரி மாரடைப்பு உண்டாவதற்கான வாய்ப்புகளை வந்து குறைக்கும். இதில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும். புற்றுநோய் செல்கள் நம்ம உடம்புல வளர்ச்சி அடையாமல் பாதுகாத்துக்கணும். சர்க்கரை நோயாளிகளுக்கும் ரொம்பவே நல்லது முள்ளங்கி சாறு. இது நம்ம உடம்புல இன்சுலின் செயல்பாட்டை முறைப்படுத்தும். ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை கண்ட்ரோல் பண்ணும். சிறுநீர் பிரச்சனை உள்ளவங்களும் மூலநோய் பிரச்சனை உள்ளவங்களும் தொடர்ந்து 15 நாளைக்கு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். மற்றவங்க 15 நாளைக்கு ஒரு முறை எடுத்துக்கோங்க. இந்த முள்ளங்கி சாறும் வெங்காய சாறும் குடிச்சிங்க அப்படின்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்க. தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க இந்த முள்ளங்கி சாறை எடுத்துக்க கூடாது. அதாவது சிறுநீர் பிரச்சனை உள்ளவங்களும் மூலநோய் பிரச்சனை உள்ளவங்களும் 15 நாள் தொடர்ந்து எடுத்துக்கோங்க. அப்புறமா வந்து நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துக்கலாம். மற்றவங்க 15 நாளைக்கு ஒரு முறை தான் முள்ளங்கி சாறும் இந்த வெங்காய சாறையும் எடுத்துக்கிடணும். அதே மாதிரி தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க முள்ளங்கி சாறை எடுத்துக்க கூடாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.